பரவாயில்லையே நாங்க ஓட்டு போட்டுருவோம் நம்புறீங்க சரி ஜெய் என்ன சொல்லு நீங்க ஓட்டு கேட்பீங்க அந்த பதினஞ்சு லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்களே போட்டிங்களா இல்ல தமிழ்நாடு தானே அசால்ட்டை விட்டீங்களா அப்புறம் ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை ஜி அடா எத்தனை பேருக்கு ஜி தமிழக இளைஞருக்கு வேலை கொடுத்தீங்க அதையும் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்புறம் ஜிஎஸ்டி வரியா போட்டு தாக்குனீங்களே அந்த அமௌண்ட் எல்லாம் நிலுவையில் ஜி அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு ஓட்டு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஏதோ யோசிக்கிறதுக்கு பரவாயில்லையா இருக்கும் அதுக்கு மேல என் எங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிச்சுதான் மருத்துவராயிட்டு இருந்தாங்க நீங்க நீட்டுன்னு ஒரு கொடுமையான ஒரு தேர்வை கொண்டு வந்தீங்களே அதனால நிறைய உயிர்கள் போயிருக்கு ஜி அதுக்கு என்ன விடயங்கிறதையும் சொல்லிட்டு அவரை ஓட்டு கேளுங்க அதுக்கு மேல இந்த வெள்ளம் புயல் பாதிப்பு எல்லாம் நிறைய நடந்துச்சு அதுக்கான நிவாரணம் கேட்டோம் உங்ககிட்ட ஒரு பைசா கூட நீங்க தர கிடையாது இதெல்லாம் சொல்லியா ஓட்டு கேட்க போறீங்க பரவாயில்ல ரெண்டு ரெண்டு கல்ல மட்டும் நட்டு வச்சுட்டு எய்ம்ஸ் கட்டுறதா எங்களுடைய எய்ம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா இல்ல விவசாய கடன் இல்ல கல்வி கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேட்கும் அதெல்லாம் பண்ண மாட்டோம் கார்பரேட் நிறுவனத்தினுடைய கடனாலதான் தள்ளுபடி பண்ணுவோன்னு தள்ளுபடி பண்ணியும் காமிச்சிருக்கீங்களே இத சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா சிறுபான்மையினர் தமிழ் இனத்துக்கு பாதிப்பு தரக்கூடிய இந்த சிஏஏங்கிற இந்த குடியுரிமை சட்டம் வேண்டவே வேணாம் போராடணுமே அப்படியெல்லாம் இல்ல நாங்க கொடுத்துதான் திருவோம் அது யாருக்கு பாதிப்பா இருந்தா பரவாயில்லன்னு அந்த சட்டத்தை போட்டிருக்கீங்களே இதையெல்லாம் சொல்லியாச்சு நீங்க ஓட்டு கேட்க போறீங்க எல்லா பொது நிறுவனத்தையும் தனியாருக்கு ஓ இந்த பெருமையெல்லாம் சொல்லிதான் நீங்க ஓட்டு கேக்க போறீங்களா இன்னும் நாங்கெல்லாம் ஓட்டு போடுவோம் நீங்க நம்புறீங்க ஏன்ஜி நான் உங்களுக்காக ஏன்னா ஒவ்வொரு டைம் தெரியுமோ தமிழகத்துக்கு வரும்போது ஒரு ஒரு திருக்குறளை நீங்க சொல்லுவீங்க இல்ல ஏதாச்சும் ஒரு குவைட் சொல்லுவீங்க நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு திருக்குறளை ஆஃபர் பண்ணட்டுமா இதை ட்ரை பண்ணி பாக்குறீங்களா தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படி சுடணும் ஜி சுட்டாதான் நீங்க பண்ணியிருக்கிற வேலை எவ்வளவு பெருசுன்னு தெரியும் இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க இன்னைக்கும் சொல்றேன் விடியல் வரணும்னா அது எதனால வரும்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நல்லாவே தெரியும் நீங்க ஒன்னும் ரிஸ்க் எடுக்க வேணாம் பாத்துக்கலாம் ஜி நோட்டாக்கு விழுகிற ஓட்டு கூட உங்களுக்கு விழுகாது உங்களுக்கு என்னைக்கும் டாட்டா மட்டும்தான் பாக்கலாம் ஜி